இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு அளவான பட்ஜெட்டில், அதுவும் பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் 2 சென்ட் இடத்துல ஒரு சிங்கிள் பெட்ரூமோடு இருக்கக்கூடிய ஒரு அளவான வீடு சேலுக்கு பார்க்குறோம். இந்த வீடு கரெக்டாக பொள்ளாச்சி ஆர்டி ஆஃபீஸ் பக்கத்தில், நம்ம உடுமல்பேட்டை போகிற ரோட்டில் ஆர்டி ஆஃபீஸ் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. ரோடும் பார்த்தீங்கன்னா 30 அடி ரோடு, எந்த வண்டி வந்தாலும் அழகாக திருப்பிக்கலாம். 30 அடி ரோடு பேஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீடு கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. வெளியே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு அளவான ஒரு கார் நிறுத்திக்கலாம். அதே மாதிரி தனி போர் இருக்குது, நல்ல தண்ணி கனெக்ஷன் பைப்பும் உள்ளே இருக்குது. இங்கேருந்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா எம்சிடி இன்ஜினியரிங் காலேஜும் பக்கத்தில் இருக்குது, ஆர்டி ஆஃபீஸும் பக்கத்தில் இருக்குது. பொள்ளாச்சி உடுமல்பேட்டை மெயின் ரோடும் நடந்தே போகிற தூரத்துலேயும் அமைஞ்சிருக்கு. வீட்டோட ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 சைஸ் கொடுத்துருக்காங்க. வெளியே அவுட்டர் டாய்லெட் ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா 10க்கு 6 சைஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு அளவாக ஒரு சின்ன ஃபேமிலி குடியிருக்கிறதுக்கு நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. பேங்க் லோன் வேணாலும் அழகாக வாங்கிக்கலாம். வீடு கட்டி 6 வருஷம் ஆச்சு, மணலில் கட்டின வீடு. ஒரு பெட்ரூம் உள்ள இருக்கு. பெட்ரூம் பார்த்தீங்கன்னா அட்டாச் டாய்லெட்டோட கொடுத்துருக்காங்க. உள்ள ஒரு அளவான ஃபேமிலி. பெட்ரூமும் கொஞ்சம் நல்ல பெரிய பெட்ரூமாக இருக்குது, ஹாலும் இருக்குது, கிச்சனும் இருக்குது. அதுவும் நல்ல பொள்ளாச்சிக்கு ரொம்பவே பக்கத்தில் இருக்குது. ஒரு சிம்பிளான ஃபேமிலிக்கு தனிப்பட்ட முறையில் வீடு தேடுறீங்கனாலும் நல்லா இருக்கும். இல்லை ஒரு அளவான பட்ஜெட் கையில் இருக்குது, நம்ம ஒரு வீடு வாங்கி வாடகை பர்பஸ் கொடுக்குறக்கும் நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்து ரொம்பவே நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஏரியா நீட்டான ஏரியா, உங்களுக்கு மெயினான ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ரோடும் பார்த்தீங்கன்னா 30 அடி ரோடு, நல்ல வசதிகளோடும் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா ஓனர் கேட்கும் விலை 30 லட்சம் ரூபா ஃபைனல் ரேட் கேட்டிருக்காரு. நீங்கள் வீட்டை வந்து நேரில் பாருங்கள். வீடு இந்த ஏரியா நம்ம மனசுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்ம இவங்க சொல்கிற ரேட்டிலிருந்து முடிஞ்ச அளவுக்கு இன்னும் எவ்வளோ கம்மி பண்ணி பேச முடியுமோ பேசி கொடுத்துடலாம். மேலும் இந்த வீட்டோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த வீட்டை நீங்கள் நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்துச்சுனாலோ நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டி சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.